எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி மேஷம், அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது மேஷ ராசியில் சந்திரன் இருக்கிறது என்றால் உங்களுடைய ராசி மேஷம். லக்னம் எதுவாக இருந்தாலும் இது பொதுவாக பொருந்தி வரும்படியாக பலன்களை 1/7/2024, அதாவது ஜூலை துவக்கம் முதல் 30/9/2024 செப்டம்பர் மாதம் இறுதி வரை கிட்டத்தட்ட இந்த 90 நாட்களுக்கான பொது பலன்களை உங்களுக்கு தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். மேஷ ராசி அன்பர்களே, இதை தவறவிட்டால், அதாவது இந்த பொற்காலம் என்று சொல்வது உங்களுடைய வாழ்க்கையை கட்டமைத்துக் கொள்வதற்கு சனி பகவான், குரு பகவான் இவர்களெல்லாம் கிரகங்கள் தங்களுடைய பார்வை பலத்தின் மூலமாக தரக்கூடிய அற்புத காலமாக இது அமைந்திருக்கிறது. இந்த பொற்காலத்திலே நீங்கள் உங்களுடைய கையிருப்பை உயர்த்துவது, கடனிலிருந்து வெளிவருவது போன்ற விஷயங்களிலே ஈடுபட்டு வருங்கால வாழ்க்கைக்கு சிறப்பான முறையிலே உங்களுடைய நிலைகளை மேன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவு. மேஷராசி அன்பர்களே, 1/5/2024 மே மாதம் துவங்கியது முதல் குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து அகன்று விட்டார். இதுவே மிகப்பெரிய ஒரு அற்புதம் தான். இரண்டாம் இடத்திலே குரு பகவானுடைய அந்த இருப்பு, அந்த பெயர்ச்சி என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 3 மாதமும் அப்படித்தான். அதே போல் சனி பகவான் வக்கர பெயர்ச்சியாக இருப்பார். வக்கர பெயர்ச்சி என்பது லாபத்தை தரக்கூடிய சனி பகவான் தொழிலிலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்பிலே இருக்கும். அந்த மிகப்பெரிய வளர்ச்சி சந்தோஷத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆறில் கேது, இது அற்புதம், இது நல்லதை பல விஷயங்களிலே செய்யும். ஆனால் 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய அந்த ராகுவினால் அலைச்சல் சற்று கூடுதலாக இருக்கும். அதற்கு சற்று கவனமாக இருக்கும். கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட கடன்களிலே லாபமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுவரை ஏதேனும் கடன்கள் இருக்கிறது, கொடுத்து முடிக்கப்படாமல் இருக்கிறது என்றால் அதை உடனடியாக கொடுத்து முடித்து உங்களுடைய நிலைகளை சீர் செய்து கொள்வதற்கான முயற்சியை எடுக்க வேண்டிய ஒரு 90 நாட்கள். குரு செவ்வாய் இணைவு என்பது ஒரு 18 மாதங்களுக்கு பின்பாக ஜூலை 12, 2024 இரண்டாம் இடத்திலே குரு மங்கள யோகம் என்பது ஏற்படுகிறது. இதன் மூலமாக உங்களுடைய தொழிலிலே மிகப்பெரிய முன்னேற்றம் என்பது நிச்சயம் உண்டு. அது மட்டுமல்ல, செப்டம்பர் மாதத்தில் ஒரு சந்திர கிரகணமும் இருக்கிறது. இவையெல்லாம் வைத்து பார்க்கும்போது உங்களுடைய சொல் வாக்கு, சொன்ன சொல் காப்பாற்றக்கூடிய நிலையை இது சீர்படுத்தும். இதுவரை சொன்ன சொல் காப்பாற்ற முடியவில்லை என்ற நிலை இருந்திருக்கும். இப்போது அது நிச்சயமாக சொன்ன சொல் காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
புதன் மற்றும் சுக்கிரன் பெயர்ச்சிகள், சுக்கிரன் மற்றும் புதன் இணைவு, சூரியன் மற்றும் புதன் இணைவு, இவையெல்லாம் அற்புதத்தை செய்யக்கூடிய 3 மாதங்களாக இருக்கிறது. லாபசனி பார்வை ராசியின் மீது இருக்கிறது. ஆகையினால் எதையுமே சற்று கூடுதல் உழைப்போடும் கூடுதலாக சரியான முறையிலே ஒரு விஷயத்தை செய்யும் போது, நேர்த்தியான முறையிலே செய்யும் போது மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடிய வக்கரசனி பகவான், வெற்றி தரும் வக்கரசனியே என்று சொல்லலாம். உடல் நலம் சார்ந்த விஷயத்திலே கூடுதல் சற்று கவனம். ஏனென்றால் இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அலைச்சலின் மூலமாக உடல் வலி போன்ற ஏதேனும் ஒரு சில சில சிறு சிறு பிரச்சனைகள், உபாதைகளை தரக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. இந்த சமய காலகட்டத்தில் இந்த 90 நாட்களிலே வெளிநாடுகளிலிருந்து வாய்ப்புகள் இருக்குமா என்றால் அற்புதமான வெளிநாட்டு வாய்ப்புகளின் மூலமாக தொழில் வளர்ச்சி, மாணவர்களாக இருந்தால் கல்வி சார்ந்த விஷயங்களிலே வெளிநாடு சென்று வளர்ச்சி, ஒரு வேலை தேட வேண்டும் என்றாலும் கூட வெளியூர் வெளிநாடுகளிலே ஒரு வாய்ப்பு என்பது கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது மூலமாக உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்தி கொள்ள வேண்டும். வீண் விரய செலவுகளை தவிர்க்க வேண்டும். 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது 12ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார். ஆகையினால் இந்த 3 மாதமும் உங்களுடைய கைப்பணத்தை ஏதேனும் ஒரு சொத்து வாங்குவதிலோ அல்லது வீண் விரயமாக வட்டி கட்டி கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் ஒரு சொத்தின் பேரில் அந்த கடனை அடைக்கக்கூடிய முயற்சியோ உங்களுக்கு வெற்றியை தரும். இதிலே நீங்கள் உங்களுடைய நாட்டத்தை செலுத்த வேண்டும். 2025ஆம் ஆண்டு மார்ச்சுக்கு பிறகு சனி பகவான் உங்களுடைய இந்த குருவை 3ஆம் பார்வையாக பார்க்க தொடங்கி விடுவார். ஆகையினால் அதற்கு முன்பாக மிக கவனமாக இருக்க வேண்டும். 2025 மார்ச் பலனை எதற்கு இந்த 90 நாட்களுக்குள் வைத்து சொல்கிறேன் என்றால், இப்போது எச்சரிக்கையாக இல்லை என்றால் அப்போது சிக்கல் வரும். ஏனென்றால் குருவை சனி பார்க்கிறார். குருவை சனி 3ஆம் பார்வையாக பார்க்கும்போது குரு பிளஸ் சனி 3ஆம் பார்வை குனி என்று எதிலுமே சற்று தாழ்ந்து போகக்கூடிய குனிவுகளை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். ஆகையினால் இப்போது முதலேயே உங்களுடைய தொழில் வளம், செல்வ வளம், வாழ்க்கையிலே வளம், பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதை தாங்கி பிடிக்கக்கூடிய செல்வ பலத்தை நீங்கள் தயார் நிலைக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும். ஜூலை மாதத்தை பொறுத்தவரை 12/7/2024 செவ்வாய் உங்களுடைய ராசியில் அதுவரை ரூச்சக யோகத்திலிருந்து உங்களுடைய கரியர், சொத்து சார்ந்த விஷயங்களிலே அனுகூல பலன்களை தருவார். திருமண யோகம் நிச்சயமாக அமையப்பெறக்கூடியதாக இருக்கும். சனி வக்ரம் பெற்று வலுப்பெற்று ராசியின் மீது பார்வை என்பது நிச்சயமாக ஆரம்பம் முதலேயே உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே ஒரு நல்ல லாபத்தை தரக்கூடிய அமைப்பில் இருப்பார். இதற்கு நீங்கள் சற்று அலைச்சல் இருக்கும், கூடுதல் அலைச்சல் இருக்கும், சற்று என்று சொல்ல வேண்டாம், கூடுதலாகவே கூட அலைச்சல் இருக்கும். 12ஆம் இடத்து ராகு என்பவர் உங்களுக்கு சில நாட்களிலே தூக்கம் குறைத்தும் வேலை செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் சொத்துக்கள் வாங்க வேண்டும் என்ற முயற்சியில கடன் சிறிதளவு ஏற்பட்டாலும் கூட அந்த சொத்து மிகப்பெரிய அளவிற்கு தனலாபத்தை தரக்கூடிய அமைப்பிற்கு இந்த கிரக நிலைகள் மாற்றும்.
ஜூலை மாதத்திலே இரண்டாம் வாரத்திலே சுக்கிரன் கடகராசிக்கு வருவது என்பது சொத்துக்களின் மூலமாக நிச்சயமாக ஒரு அற்புதம், ஏதேனும் ஒரு லாபம் என்பது வரும். அது வாங்கினாலும் விற்பனை செய்தாலும் ரியல் எஸ்டேட்டின் மூலமாக அனுகூலம் இருக்கும். ரியல் எஸ்டேட் துறையில இருப்பவர்களுக்கு, அல்லது நிலம், வீடு, வாகனங்கள் வாங்க வேண்டும் அல்லது விற்க வேண்டும் என்றிருந்தால் ஒரு அனுகூலம் இருக்கக்கூடிய வாய்ப்பை இந்த ஜூலை தருகிறது. குடும்பத்திலே வருமானமும் உயரக்கூடிய அமைப்பை இந்த கிரக நிலைகள் சுக்கிரன் பிளஸ் புதன் இணைவு என்பது, சுக்கிரன் புதன் இணைவு என்றாலே லக்ஷ்மி நாராயண யோகம் என்று சொல்வார்கள். அது ஒரு அற்புதம். அதே போல் குரு பிளஸ் செவ்வாய் இந்த இணைவு குரு மங்களம். இந்த குரு மங்களத்தினுடைய பார்வை பலம் என்பது உங்களுடைய 7ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும் இருக்கிறது. ஆகையினால் உங்களுடைய வாழ்க்கை துணையிடமிருந்து எந்த அளவிற்கு ஒரு நட்பு அல்லது அந்த நட்பின் மூலமாக உதவக்கூடிய அமைப்பு, வாழ்க்கை துணை என்றால் கணவன் மனைவி மட்டுமல்ல, வேலை இடத்திலும் கூட உங்களுக்கு ஆதரவாக உங்களோடு பணி செய்பவர்கள் கூட உங்களுக்கு அற்புத ஆதரவை தரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். இது தன வருவாயை, வீட்டில் உள்ள பண வருவாயை கூட்டும். பணம் கூடினாலே ஏதோ ஒன்று வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். 8இல் பார்வை என்பது இந்த குருமங்கள பார்வை இருக்கிறது, அதாவது செவ்வாயினுடைய பார்வை. அது மட்டுமல்ல, இந்த செவ்வாய் மற்றும் குருமங்கலத்தினுடைய முழு பார்வை பலமும் அங்கு இருக்கிறது. சனி பகவானுடைய பார்வையும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது. திடீர் பண வரவு, உங்களுக்கு வரவேண்டிய நியாயமான விஷயங்கள் உங்களுடைய முன்னோர் சொத்துக்களிலிருந்து அல்லது ஏதேனும் தடைபட்டிருந்த விஷயங்களிலிருந்து உங்களுக்கு வருவதற்கான அற்புத அமைப்பை இந்த கிரக நிலைகள் தருகிறது. அதே போல் 16/7 ஜூலை மாதத்திலே 16 சூரியன் ஆடி சூரியனாக அவர் மாறிவிடுவார். இது தட்சிண அயன புண்ணிய காலம் என்று சொல்லப்படும். இந்த தட்சிண அயன புண்ணிய காலத்திலே சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் இணைவு என்பது அந்த கடக ராசியிலே அமையும். அதனால் அரசு சார்ந்த விஷயங்களிலே உங்களுக்கு நிச்சயம் அனுகூல பலன்கள் இருக்கும். வெளிநாடுகளிலிருந்து வாய்ப்புகள் குவியும். சூரியன் மற்றும் சனி சஷ்ட அஷ்டக யோகம் என்பது அரசியல் சார்ந்த விஷயங்களிலே ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தலாம். அதே சமயத்திலே அரசு சார்ந்த விஷயத்தில் முரண்பாடுகள் வைத்திருந்தால் அதிலே ஒரு முட்டல் மோதல் போக்கும் ஏற்படலாம். ஆகையினாலே அனுகூல பலன்களையே பெற்றுக்கொள்வீர். கல்வி முயற்சிகளிலே மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்றால் முயற்சி தீவிரம் வேண்டும். புதன் 6ஆம் இடத்திலே இருப்பது சற்று கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். திருமண உறவை பொறுத்தவரை, திருமண வாழ்க்கை பொறுத்தவரை செவ்வாய் 2இல் 12/7க்கு பின்பாக செவ்வாய் இருப்பது என்பது சற்று கணவன் மனைவிக்கு இடையே இந்த பார்வை பலம் என்பது, செவ்வாயினுடைய பார்வை பலம் என்பது குருமங்கள யோகம் எல்லாம் இருந்தாலும் கூட கணவன் மனைவி உறவிலே சிற்சில வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஏற்படும் போது அதிலிருந்து கவனமாக இனிய சொற்களை பேசி உறவிலிருந்து பிரச்சனைகள் வராமல் நீங்கள் காத்து கொள்ள வேண்டும். ஆகையினால் கணவன் மனைவி உறவு, காதல் உறவுகளிலே கவனமாக இருக்க வேண்டும். ஆகஸ்ட் 2024 இது எப்படி இருக்கும் என்றால், தொழில், வியாபாரம், வேலை இவற்றிலே மிகப்பெரிய வெற்றி என்பது உண்டு. சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைகளிலே லாபம் உங்களை நிச்சயமாக லாபம் காணக்கூடிய அமைப்பு. இந்த லாபத்தை கையிருப்பாக மாற்றக்கூடிய முயற்சிகளிலும் கூட உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய அமைப்பும் ஏற்படும். 5/8 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி புதன் வக்கர நிலைக்கு மாறக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். அதனால் திருமண உறவுகளிலே கவனம். அது மட்டுமல்ல, மற்ற எந்த விதமான உறவு உங்களுடைய சுற்றத்தார், அக்கம் பக்கத்தினர், பணிபுரியக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இவை எல்லாவற்றிலும் சற்று கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். தேவையற்ற பேச்சு, தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி சூரியன் இப்போது ஆவணி சூரியனாக அற்புதத்தை செய்வார். சூரியன் அவருடைய சொந்த ராசியிலே ஆட்சி பெற்று அமர்வது சிறப்பு. ஆனால் சூரியனுடைய பார்வை சம சப்தமமாக சனி பகவானை பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இப்போது தொழில், வேலை, வாகனங்கள் எதுவானாலும் அரசு விஷயம் இதிலே இருக்கிறதோ, வாகனத்தில் என்ன அரசு விஷயம், லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டினால் ஒருவர் பிடிப்பார், அபராதம் இருக்கும். வேகமாக ஓட்டினால் ஏதேனும் ஒரு அபராதமோ அல்லது வழக்கோ வரும். ஆகையினால் அரசு சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் சரியாக நடந்து கொண்டால் பிரச்சனை வரப்போவதில்லை. ஒரு தொழில் வியாபாரம் இருக்கிறது, இன்கம் டாக்ஸ் கட்ட வேண்டும், GST கட்ட வேண்டும், அல்லது ஏதோ வரி, உள்ளூர் வரியோ அல்லது இந்தியாவினுடைய பொது வரிகளோ இருக்கிறது, அல்லது சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு உள்ளே ஏதோ ஒரு லைசன்ஸ் வாங்கி வைக்க வேண்டும். இவற்றையெல்லாம் சரியாக கடைபிடிக்கவில்லை என்றால் இந்த காலகட்டத்திலே ஏதேனும் ஒரு சிக்கலை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். இந்த ஆவணி சூரியனாக வரக்கூடிய சமயத்திலே சுக்கிரன், புதன், சூரியன் இது அனைத்தும் சனி பார்வையும் பெறும், செவ்வாய் பார்வையும் பெறும். ஆகையினால் இந்த ஆவணி மாதம் துவங்குவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதலேயே சிம்ம ராசியிலே இந்த பார்வை பலம் அனைத்தும் சிம்மம் சூரியன் அங்கு இருக்கிறது. ஆகையினால் சூரியனானவர் டாமினேட்டிங் பவராக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் போது அவரின் மூலமாகத்தான் உங்களுக்கு புத்தியும் வேலை செய்யும், உங்களுடைய சுகபோகங்களும் அமைய வேண்டும் என்று இருக்கும்போது செவ்வாயினுடைய அந்த அந்த உக்ரமும் சனி பகவானுடைய அந்த அந்த உக்ரத்தை குறைக்கக்கூடிய இந்த இரு விஷயங்களும் இது எப்படி இருக்கும் என்றால் மிக பேலன்ஸ்டாக சமநிலையிலே உங்களுடைய மனநிலையை வைத்திருக்க வேண்டும். அந்த சமநிலையிலே மனநிலை என்று ஏன் சொல்கிறேன் என்றால், குறிப்பாக உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே இது நிகழ்கிறது. மேஷராசி என்பர்களே, கல்வி சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சற்று ஆணவ போக்கிற்கு இடம் கொடுத்தால் அது திசை திரும்பும். காதல் போக்கு அதிலும் கூட சமநிலையிலே இருக்க வேண்டும். இல்லை என்றால் அது திசை திரும்பும். காரணம், ஒன்று வேகமாக தள்ள, இன்னொன்று எதிர் திசையிலே மெதுவாக அழுத்த. இந்த பிரச்சனைக்கு நடுவிலே சிக்கப்படும் போது அது ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையை கூட சில சமயத்திலே தரும். ஆகையினால் இந்த நிலையிலே உங்களுடைய பெரியவர்கள், இல்லத்து பெரியவர்கள், உங்களுடைய நலம், நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று யார் யோசிக்கிறார்களோ அவர்களுடைய ஆலோசனை கேட்டு நடப்பது சிறப்பை தரும். ஆவணி மாசத்திலே 5ஆம் இடத்தில் செவ்வாய் பார்வை, சனி பார்வை, அதோடு கூட சுக்கிரன் புதனெல்லாம் அங்கு இணைந்திருக்கிறது. ஆகையினால் கவனம். 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருப்பது வெற்றிக்கு வழி தரும். ஆகையினால் அந்த வெற்றிக்கான வழியை கண்டுபிடித்து செயல்படுங்கள், வெற்றி என்பது இருக்கும். பெயர் புகழ் உயர்வதற்கான வழிகளை தேடுங்கள், கெடுவதற்கான வழிகளில் அல்ல. கல்வி கூர்ந்து ஆழ்ந்து பெற்றோர் சொன்னபடி, ஆசிரியர் சொன்னபடி, உலகம் ஏற்கும்படி படிக்கும்போது வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கும். குழந்தைகளினுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. திருமணத்தை நோக்கிய காதலிலே இருக்கிறீர்கள், திருமண வயதிலே இருக்கிறீர்கள் என்றால் அங்கும் கூட பேச்சிலே சற்று கவனம். தான் என்ற போக்கு இருந்தால் சற்று அதிலே சிக்கல் வரும். பெரும்பாலும் மேஷராசி அன்பர்களுக்கு விடாப்பிடியாக இருக்கக்கூடிய குணம் சற்று இருக்கும். அந்த தீவிரத்தை குறைத்து கொள்ளும் போது காதல் பிழைக்கும், அன்பு நிலைக்கும். ஆகையினால் காதலில் கவனம், கல்வி நலன் என்றாலும் மாணவர்கள் கவனம். புதன் வக்ரகதிக்கு மாறி, இதுல ஒரு வித்தியாசம் என்ன, ஒரு ராசியிலிருந்து பின்னோக்கி வரக்கூடிய நேரம் என்பது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கிறது. ஆகையினால் இப்போது இது எதற்கெல்லாம் சரியாக இருக்கும்? சொத்து விஷயங்களிலே நன்றாக இருக்கும். பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் உடல் நல விஷயத்திலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். ஆட்டம் பாட்டம், விளையாட்டு, குதித்து விளையாடுவது, இல்லை என்றால் ஏதோ ஒரு வீடியோவை பார்த்துவிட்டு பயிற்சி தானாகவே செய்கிறேன் என்று முயற்சி செய்வதெல்லாம் சிக்கலை தந்துவிடும். அதேபோல் குடும்ப உறவுகளிலே சற்று கூடுதல் கவனம் இந்த ஆகஸ்ட் மாத மத்திய வாக்கிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களை ஓட்டும் போது மிக மிக கவனம். அதேபோல் சுக்கிரனும் 6ஆம் இடத்திலே நீச்சம் பெற்று கேதுவோடு இணைந்து இருப்பார். குரு பார்வையினால் வரக்கூடிய பிரச்சனைகள் லேசாக மெல்லிதாக அது அப்படியே அழிந்து விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் கூட உங்களுடைய தேவையற்ற சுக போகங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்கள் அல்லது அக்கம் பக்கத்தினர்கள் அழைத்தார்கள் என்று ஒன்றாக சேர்ந்து ஏதேனும் அருவியிலே சேர்ந்து குளிப்பது அல்லது நீர்நிலைகளிலே சென்று ஆட்டம் போடுவது என்று செய்வதெல்லாம் திடீரென்று ஏதேனும் ஒரு பிரச்சனையை தரக்கூடியது. வாகன பயணங்களிலே இருவர் தான் போகலாம் என்று இருசக்கர வாகனத்திலே இருக்கும். ஆனால் இருவரை தவிர நால்வர் 6 பேர் என்றெல்லாம் செல்வதை பார்க்கிறோம். இப்படி எடுக்கக்கூடிய சாகசங்கள், த்ரில் என்று சொல்லக்கூடிய விஷயம் செய்து இதில் ஈடுபட்டால் சிக்கல் ஏற்படும். அதனால் அவாய்ட் ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ்.
தேவையற்ற அந்த படபடப்புகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களிலிருந்து வெளிவாருங்கள். இந்த நிலையில திருமண வாழ்க்கையில் கவனமாக இருங்கள். ஒருவரோடு ஒருவர் விட்டு கொடுத்து போக வேண்டும் என்ற அந்த மனப்பான்மை இருக்க வேண்டும். இல்லை என்றால் கெட்டுப்போக சூழ்நிலைகள் வந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதே போல் ஆகஸ்ட் 24 பார்க்கும்போது செவ்வாய் மிதுனத்திற்கு வந்து விடுகிறார். உங்களுடைய ராசிநாதன் மிதுனத்திற்கு வருகிறார். இப்போது முயற்சிகளிலே தீவிரமும் தைரியமும் கூடும். அதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையிலே சில பிரச்சனைகள், அதாவது வாழ்க்கை துணையோடு விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கணவன் மனைவி உறவு என்பது ஒரு புனிதமான ஒரு விஷயம். அங்கு நீ பெரிது நான் பெரிது என்று சொன்னால் அதில் சிக்கல் வரும். ஆகையினால அதிலே கவனமாக இருக்க வேண்டும். இந்த மூன்றாம் இடத்திற்கு வரக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்தை பார்ப்பார். அந்த ஆறாம் இடத்திலே கேது சுக்கிரனோடு இருக்கக்கூடிய சமயம் என்று சொன்னேன். கேது சுக்கிரன் அந்த இடத்துல நீச்சம் பெற்றிருப்பார். ஆகையினால் உங்களுடைய சுகங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். பொழுதுபோக்கு அம்சங்களிலிருந்து வெளிவாருங்கள். தேவையற்ற வீண் விரய நேரத்தை போனிலே வைத்துக்கொண்டு விரலை தேய்த்து தேய்த்து அந்த நேரத்தை விரயம் செய்வதை தவிருங்கள். அதேபோல் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தொழிலிலே வேலையிலே கவனமாக இருக்க வேண்டும். வேலை தொழில் இருக்கக்கூடிய இடத்திலே உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களிலே சற்று கவனமாக இருங்கள். சதி விஷயங்களை முறியடித்தால் மட்டுமே வெற்றி என்பது கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். செப்டம்பர் மாதம் 2024 பார்க்க வேண்டும் என்றால் இதுல சந்திர கிரகணம் ஒன்று வருகிறது. இந்த சந்திர கிரகணத்தினுடைய அமைப்பை பற்றியும் பார்ப்போம். 5இல் சூரியன் புதன் இருக்கக்கூடிய நேரத்தில் 11இலிருந்து சனியினுடைய அந்த பார்வை பலம் என்பது இருக்கிறது. அதனால் கவனம் என்று முதலிலேயே சொல்லிவிட்டேன். அதே நிலை தொடரும் செப்டம்பர் ஆரம்பத்தில். ஆனால் செப்டம்பர் 16 சூரியன் கன்னிராசிக்கு செல்வார். அங்கு ஏற்கனவே கேது இருக்கிறார். கிரகண தோஷம் என்பது இருக்கிறது. இதில் ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? ஏதேனும் கடன் இருந்தால் அதை தீர்த்து விடக்கூடிய வாய்ப்பை தருவார். வழக்கு வம்பு இருந்தால் அதிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். அது மட்டுமல்ல, நோய் ஏதேனும் இருந்தால் அதை சீர் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். ஆகையினாலே இந்த ஆறாம் இடத்திலே கிரகங்களுடைய கூட்டணி மட்டுமல்லாமல் பல கிரக பார்வையும் அமைகிறது. சூரியன், கேது, சுக்கிரன். சுக்கிரன் இங்கு நீச்சம் பெற்றிருக்கிறார். அதே சமயத்துல குருவினுடைய பார்வை, செவ்வாயினுடைய பார்வையும் இந்த ஆறாம் இடத்துல இருக்கும். ஆகையினால் உறவுகளிலே கவனம். இங்கும் திருமண உறவு, வேலை செய்யக்கூடிய இடத்திலே உறவு, திடீரென்று வழியில் ஏற்படக்கூடிய நட்பு, இவை அனைத்திலும் கவனம். நெருங்கிய உறவுகளிடம் பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். நட்பு கடன் கேட்டு வரும், அது தராமல் இருப்பது சிறப்பு. ஏனென்றால் கடன் கொடுத்து பகையை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதேபோல் 18/9 செப்டம்பர் 18 சுக்கிரன் ஏழாம் இடத்திற்கு துலாம் ராசிக்கு சென்று விட்டு அற்புதத்தை தந்து விடுவார். அதாவது திடீரென்று ஒரு ஏற்றம், உறவு நிலைகளிலே, உள்ள நிலைகளிலே, சந்தோஷ நிலைகளிலே ஏற்றம், அந்த மாளவிய யோகத்தின் மூலமாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும்.
அதே நாளிலே சந்திர கிரகணமும் ஏற்படுகிறது அந்த செப்டம்பர் 18 ஆகிய தேதியிலே. அதனால் செலவுகளை கூடிய வரை நீங்கள் கட்டுக்குள் வைப்பது சிறப்பு. ஏனென்றால் செலவுகளை கூட்டிவிடக்கூடிய அல்லது மதிமயங்கி ஏதோ ஒன்று தேவையில்லாத செயலை செய்யக்கூடிய அமைப்பு கூட ஏற்படும். ஆகையினால் சந்திர கிரகண நேரங்களிலே ஒரு செலவோ அல்லது புதிதாக ஏற்படக்கூடிய நட்போ இவற்றையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. செப்டம்பர் 23 புதன் கன்னியிலே வந்து அமர்கிறார். இப்போது உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தின் மூலமாக இந்த செப்டம்பர் கடைசி மிக மிக அற்புதமாக எல்லா விஷயங்களிலும் ஏதோ சிறு சிறு தடைகள் இருந்தாலும் அவற்றை உடைத்தெறிந்து தொழில், வியாபாரம், வேலை, உங்களுடைய பேச்சு திறமை இவற்றின் மூலமாக சாதிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். உடல் நலத்தின் மீது கவனம். ஏனென்றால் ஆறில் கவனம் வைக்க வேண்டும் என்றால் அதிகப்படியான கிரகங்களும் கிரக பார்வைகளும் அங்கு இருக்கிறது. சரி, இதற்கு பரிகாரம் என்ன? வட்டிகளை குறைக்க பாருங்கள், கடனில்லா வாழ்க்கையை பாருங்கள், விநாயக வழிபாடு, சிறந்த ஆலோசனையை பெறுங்கள், சேமிப்பை உயர்த்துங்கள், கஞ்சத்தனமாக கூட இருங்கள், தேவையான அத்தியாவசியத்தை மட்டும் வாங்குங்கள், தேவையற்ற பொருளை வாங்காதீர்கள். சாதாரண டீ கடையிலே டீ வாங்கினால் 10 ரூபாய், 12 ரூபாய். பெருமைக்காக 5 ஸ்டார் ஹோட்டல் சென்றால் 600 ரூபாய், 700 ரூபாய். ஆக இதுதான் பரிகாரம். இப்போது நீங்கள் சேமிக்கலாம். எது தேவையோ அதை மட்டும் செய்யுங்கள். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, முன்னோர்க்கான சரியான வழிபாடு, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, இவை உங்களை மிகப்பெரிய ஏற்றத்தையும் வாழ்க்கையிலே உங்களுக்கு தேவையான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக தரும். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் பார்க்கும்போது முதல் ராசியாக அமைகிறது. இந்த முதல் ராசியாக அமையக்கூடியதில் Ashwini, barani, karthigai என்ற 3 நட்சத்திரங்கள், அதிலே kiruthigai ஒரு பாதம் மட்டும்தான் இதிலே அமைகிறது. குரு பகவான் கடந்த மே வரை உங்களுடைய ராசியில் இருந்தவர் இப்போது இரண்டாம் இடத்துல இருப்பது என்பது மிக சிறப்பு தான். இந்த 3 மாதங்களும் குரு பார்வையானது 6, 8, 10 ஆகிய ஸ்தானங்களிலே படுகிறது. அந்த 6, 8 குரு பார்வை என்பது மிக அற்புதத்தை உங்களுக்கு செய்கிறது. ஆகையினாலே வாழ்க்கையை கட்டமைக்க தொழிலை அமைத்துக் கொள்வதற்கு இது நிச்சயமாக அற்புதத்தை செய்கிறது. ஆகையினால் இந்த நேரத்தில் தொழிலை கட்டமைத்துக் கொள்வது என்பது சிறப்பு. இந்த குரு பகவான் 10ஆம் வீட்டு பார்வை விழுவதால் வேலையிலே மேன்மை, ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குரு பகவான் 19 ஆகஸ்ட் வரை பயணப்படக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் உங்களுக்கு மேஷ ராசிக்கு சுகத்தை தரக்கூடிய சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரத்திலே செல்வார். இப்போது நீங்கள் நினைத்தால் காற்றோட்டமான மிக வசதியான உங்களுக்கு பிடித்தது போன்ற ஒரு அற்புதமான தேவையான வசதிகளுடைய ஒரு வீட்டிற்கு குடிபோக வேண்டும் என்றால் அதற்கான வாய்ப்புகளை தருவார்.
உங்களுடைய தாயாரினுடைய உடல் நலம் சீராகக்கூடிய அமைப்பு இருக்கும். தாய் தாய் வழி உறவுகள் வழியே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களில் ஈடுபாடு அதிகரித்து, அது மட்டுமல்லாமல் வாகனங்கள் போன்ற விஷயங்களிலும் கூட இருந்து வந்த சிறு சில பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டத்திலே தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த 19 ஆகஸ்டிற்கு பின்பாக குரு பகவான் செவ்வாயினுடைய மிருகசிரிஷ நட்சத்திரத்திலே அந்த பயணம். அப்போது உங்களுடைய மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ், ஆளுமை திறன் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களோடு உடன் பிறந்த அக்கா, தங்கை, சகோதர சகோதரிகள், குறிப்பாக இளையோர், இவரெல்லாம் உங்களுக்கு நிச்சய அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களுக்கும் தேவையான விஷயங்களை, வசதிகளை, வீடு வாங்கி தருவது, வாகனம் வாங்கி தருவது, திருமணம் செய்து வைப்பது போன்ற கடமை உங்களுக்கு இருந்தால் அதை நீங்கள் செய்து வைக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அது மட்டுமல்ல, வெளியூர் வெளி மாநிலங்கள் மூலமாக அங்கு பயணங்கள் செய்து அங்கு கூட சொத்து வாங்கக்கூடிய அமைப்பை இது தரும். வியாபாரம் வெற்றி பெறும், உத்தியோகம் உயர்வு என்பது இருக்கிறது. அதேபோல் உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். ஐடி துறையில இருப்பவர்களுக்கு நீங்கள் இதுவரை ஏதேனும் சலுகைகளை இழந்திருந்தால் அது இப்போது உங்களுக்கு நிச்சயமாக கூடுதல் சலுகைகளாக வரும். எனது அன்பு மேஷ ராசி நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த 3 மாதத்திலே உங்களுடைய வாழ்க்கையை கட்டமைக்கக்கூடிய வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவானாலும் சந்தித்து மெதுமெதுவாக பொறுமையோடு சந்திக்கும் போது குரு பகவானுடைய அந்த நல்ல பலன்களும், சனி பகவான் இருக்கக்கூடிய நிலையில வக்கரம் பெற்று இருந்தாலும் கூட 10 மற்றும் 11ஆம் இடங்களில தரக்கூடிய தொழில் வெற்றி, தொழில் மூலமாக லாபத்தை பெற்று வாழ்க்கையிலே உயர்வடைவதற்கான எல்லா வகைகளையும் நீங்கள் பார்த்து உயர வேண்டும் என்று இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத மேஷராசி அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மேஷ ராசியில இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.